அன்பு வணக்கம் நண்பர்களே. நான் நந்தினி அறக்கட்டளையிலேருந்து நந்தகோபால் பேசுகிறேன். நண்பர்களே, இது நம்ம 30 நாள் வீடியோவில் 10வது வீடியோ. நண்பர்களே, நம்ம இந்துக்கள் தெய்வங்களை நிறையா தெய்வங்கள் இருக்கிறதா பார்த்தோம். அதில் நம்ம எந்த தெய்வங்களை வணங்குறது அப்படின்னு ஒரு கன்ஃபியூஸ் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு விளக்கத்தை சொன்னேன். அதாவது வந்துட்டு அதிகமான சக்தி வாய்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதிகமான நபர்கள் போய் சந்தித்து சாமி கும்பிட்ற இடம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த ஒரு கான்செப்ட் எனக்கு தோணுச்சு. அது அவங்களோட நிறையா பேரோட எண்ணங்கள் அதில் படுறதுனால அந்த கோயில் அந்த சக்தி அதிகமாகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு தோணுச்சு. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இது ஒரு புரிதலுக்காக சொல்லப்பட்ட விஷயம். ஆனால் நீங்கள் ஏதாவது ஒரு சாமி உங்களோட வீட்டிலேருந்து அந்த சாமி நினச்சாலும் உங்களுக்கு பயம் வரக்கூடாது, கோபம் வரக்கூடாது, டென்ஷன் வரக்கூடாது. எங்கே போய் இருந்தாலும், நீங்கள் எந்த இடத்துல போயிருந்தாலும் இறைவன் ஒருவரேங்கிற மன அழுத்தம் இல்லாமல் அவரை நினைக்கிறதுக்கு உண்டான ஒரு பேலன்ஸ் எடுத்துக்கணும். அப்படி நீங்கள் எந்த கடவுளை எடுத்துக்கிட்டாலும் அந்த கடவுளை முழுமையாக பிடிச்சிக்கோங்க. அது உங்களோட விருப்பம், சரியா? இதுதான் எல்லா மதங்களுக்கும், கிறிஸ்டினுக்கும் அதான், முஸ்லீமுக்கும் அதான். அவங்கெல்லாம் ஆல்ரெடி அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னை கேட்டால் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்துக்களில் கொஞ்சம் அந்த இதில் முரண்பாடுகள் அப்படிங்கிறத விட நம்பிக்கைகளோட மிகப்பெரிய தாக்கங்கள் இருக்குது. அதை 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 சொல்கிறதுக்கு தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது ஒரு கடவுள், ஏங்க இந்துக்களில் ஒரு நான் முருகப்பெருமானை பற்றி நிறைய பேசுகிறேன், நான் முருகப்பெருமானை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இடத்துல மகாபாரத கதை போயிட்டுருக்கு. நான் முருகனை பற்றி பேசுகிறவன் இது எது, முருகனை பற்றி நினைக்கிறவன் இவன் எதுக்கு இந்த கதையை எதுக்கு கேட்கணும்னு நினைக்கக்கூடாதுங்க. அதாவதுங்க, நம்ம ஒரு இதில் இருக்கிறோன்னா எதிராளி பேசுகிறது என்னன்னு கேட்டாதாங்க நம்மளுக்குள்ள மிஸ்டேக் என்னன்னு தெரியும். அப்போனா தான் நம்ம அதுலேருந்து கொஞ்சம் சரி பண்ணணும்னு கொஞ்சம் நமக்கு தோணுங்க. ஸோ அது மாதிரி அது ஒரு பக்கம். ஆனால் நான் சொல்கிற மகாபாரத கதை, பகவத்கீதை இந்த மாதிரிலாம் கேட்கும்போது பார்த்தீங்கன்னா, முன்னாடியெல்லாம் சிவனுக்கும் பெருமாளுக்கும் சண்டை போந்து இருந்த காலத்தில் நம்ம அருணகிரிநாதர் பெருமான் ஒவ்வொரு பாட்டிலையும் படிச்சிருப்பார். எல்லா பாட்டிலையுமே பெருமாளே அப்படின்னு தான் முடிச்சிருப்பார். அவருக்கு தெரியுதுங்க எல்லாமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் அப்படி பாட்டு படிச்சிருக்காரு. இதுலேருந்து சொல்ல வர்றது என்ன கேட்டிங்கன்னா, எந்த மதத்தை கும்பிட்டீங்கனாலும் சரி, முக்கியமாக இந்து மதம் நான் சொல்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கான்செப்ட் போடுறாங்க. அதாவது வந்துட்டு மொட்டை அங்கே மொட்டை போட்டால் சரியாயிரும், இங்கே வந்து இது பண்ணால் சரியாயிரும், அது பண்ணால் சரியாயிரும். உங்கள் நம்பிக்கை நான் வேண்டுன்னு சொல்லலை, உங்கள் மனநிலையை குழப்பி விடுறதுக்காக இருக்கக்கூடாது. நீங்கள் அதாவது வந்துட்டு இதை எப்படி எடுத்துக்கிடணும்னா, நீங்கள் ஒரு வேளை நான் எப்படி கும்புறேன்னு எடுத்துக்கோங்க. அதாவது வந்துட்டு நான் முருகப்பெருமானோட முழு பக்தராக இருக்கேன், சரியா? ஆனால் எந்த தெய்வங்களை பார்த்தாலும் நீங்கள் ரொம்ப டீப் லெவலுக்கு போயிட்டீங்கன்னா எல்லாமே முருகனாக தெரியணும் உங்களுக்கு. அதாவது வந்து வழியில் ஏதோ ஒரு நிறையா பேரால் வணங்கப்படுற ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த தெய்வம் இருக்குது அப்படின்னா அது ஒரே கடவுள் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே நீங்கள் வந்துடணும். அதாவது அதை அவங்களோட சொந்தமாக தான் கொண்டாடுவாங்க. அதை வந்து நீங்கள் தப்பு சொல்லக்கூடாது, சொல்லி விதர்க்கம் பண்ணக்கூடாது. ஆனால் நீங்கள் நல்லா தெளிவாக இருந்து மக்களுக்கு நல்லது செய்யணும், உங்களோட மனநிலை நல்லா இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் அந்த ஒரே தளத்துக்கு வாங்க. சரியா? நான் சொல்கிற இது எல்லாமே தனி மனித சுய முன்னேற்றத்துக்கு உண்டான மிகப்பெரிய வழிகளை சொல்கிறேன் நண்பர்களே. இப்படி ஒரு மனநிலையை வளர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்குள்ள நிம்மதியும் சந்தோஷமும் நிறையா இருக்கும். ஒரு குழப்பங்களோ தவிர்த்தங்களோ இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் அந்த இடத்துக்குள்ள பெருமைகளையும் அங்கீகாரத்தையும் அவங்ககிட்ட இருந்து நேரடியாக பகிரலாம், அதை கேட்டு என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே இறைவன் ஒருவர் அப்படிங்கிற கான்செப்டுக்குள்ளே வரணும். நம்ம அது மதம் சார்ந்து மொழி சார்ந்து எதுவுமே மாறாதுங்க. கிட்டத்தட்ட நீங்கள் இப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை பற்றி ரொம்ப தீவிரமாக பேசுகிறவங்ககிட்ட நீங்கள் விதர்க்கம் பண்ண மாட்டீங்க. எனக்கெல்லாம் தெரிஞ்ச நண்பர்கள் 2-3 பேர், அதாவது வேறு மதத்தில் இருக்கிற நண்பர்கள்லாம் இருக்காங்க, வேறு வேறு லெவலில் பேசுவாங்க, ஆமாம் ஆமான்னுக்கிட்ட வேண்டியது. ஆனால் அவங்க சொல்கிறதுல முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா ஒரே ரேஞ்சில் இருந்து பேசுவாங்க. அதாவது வந்துட்டு மதம் சார்ந்து ஓஷோ இதை தான் சொல்லுவார், கடவுளை அடையும் வழி அப்படின்பது மலை மேல் ஏறக்கூடிய ஒரு குன்றின் மேல் ஏறக்கூடியது போல். ஆனால் ஏறுற வரைக்கும் ஏதாவது ஒரு பாதையை பிடிச்சி தான் ஏறணும். மேலே ஏறி பார்த்தா தான் தெரியும் சுற்றி அதை வர்றதுக்கு எத்தனை வழி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லுவார். இந்த மாதிரி மேலே ஏறி பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு வழின்னு மட்டும் உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் அந்த வழியை பிடிக்காமல் நீங்கள் போகவே முடியாது. ஒரு ஆன்மீகத்தை கலக்காமல் நீங்கள் உயரிய நிலையை அடைய முடியாது. அந்த ஆன்மீகத்துக்குள்ளே நுழைஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் கடவுள் என்கிறது என்ன, கடவுள் அப்படிங்கிறது என்ன, அதை எப்படி கையாளணும். இப்போ உண்மை சொல்லப்போனால் எதுவும் நான் ஆரம்பத்தில் சொல்லிட்டேன், இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். கடவுளை பற்றி கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்க, கடவுளை நிறையா உணர்ந்துட்டு அதுபடி இயங்குறவங்க குடும்ப வாழ்க்கையில் இருக்க முடியாது. நான் சொல்கிறது எல்லாமே லைஃப்பில் நல்லா வாழணும், குடும்பத்தில் இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயங்கள்லாம் சொல்கிறேன். லைஃப்பில் நல்லா இருக்கணும்னா ஒரு தெய்வங்களை பிடிச்சிக்கோங்க. அவங்க உங்களுக்கு எனி டைம் தூக்கத்தில் எழுந்துச்சு கேட்டால் கூட அந்த விஷயம் மட்டும்தான் அவங்களுக்கு பேரில் இருக்கணும். அது வந்து உங்களுக்கு ஒரு குற்ற உணர்வையோ இல்லை ஒரு வித்தியாசமான ஏதோ ஒரு எந்த இதையுமே ஏற்படுத்தக்கூடாது. அந்த விஷயம் அந்த பேரை சொன்னீங்கனாலே நினச்சிங்கனாலே உங்களுக்கு மன அமைதியும் நிம்மதியும் வரக்கூடிய ஒரு பேராக இருக்க வேண்டும். அந்த கடவுளை வணங்க வேண்டும். இந்த வேற யார் கடவுளை சொன்னாலும் அந்த கடவுளும் நம்ம கடவுள் தான், அதாவது ஒரே கடவுள் தான் அப்படிங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே இருக்கணும். அதை வச்சு நீங்கள் தர்க்கமோ விவாதமோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பண்ணுனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் முன்னேறணும்னு அர்த்தம். நண்பர்களே, இந்த மாதிரி உங்களோட கடவுள்களை வடிவமைச்சுக்கோங்க. நாளையிலிருந்து நம்ம லைஃப் கோச் இப்போது நம்ம கிரகங்களோட நிலமை, அடுத்து ஊழ்வினை, அதை தாண்டி கடவுள், இதெல்லாம் ஒரு முன்னோட்டம் பார்த்தோம். நண்பர்களே, நம்ம வாழ்வியல் முறையில் என்னென்ன விஷயங்களை கடக்கணும்னு சொல்லி அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி நண்பர்களே. நந்தினி கடையில் டொனேட் பண்ண விரும்புனீங்கன்னா ஸ்கேன் பண்ணுங்கள், இல்லை ஜிபே பண்ணுங்கள். நண்பர்களே, மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.